Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. Summer க்கு நல்லா சில்லுன்னு சூப்பராக வீட்டிலேயே vanilla ice cream எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த vanilla ice cream எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஐஸ்கிரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவு சுகர் சேர்த்து கேரமல் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட எந்த நட்ஸ்லாம் இருக்கோ அதை பொடியை சாப் பண்ணி இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கீயோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ண பிளேட்டில் எல்லாத்தையும் செட் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நல்லா க்ரஷ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடியில் நான் ஐஸ் க்யூப் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து நார்மல் பிளேட் வச்சு இந்த ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா நார்மல் விஸ்க் வச்சு கூட நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு கால் கப் அளவு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா சீனியை வந்து பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட எல்லோ ஃபுட் கலர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள் இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிட்டு மேலே இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தூவிட்டு நல்லா வந்து ஓவர் நைட் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன். ஸோ மார்னிங் எழுந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா செட் ஆகிருக்கும். ஸோ இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்கிறத விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே நீங்கள் சாக்லேட் சிரப்போ இல்லை கொஞ்சமாக சாக்லேட் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து சேர்த்து கூட சர்வ் பண்ணலாம். பட் நார்மலாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த கேரமல் பண்ணி வச்சு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை கொஞ்சமாக தூவி இருக்கேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.